ஓம் குருவே துணை.
நல்ல கனவு கேளுங்க, கெட்ட கனவுலாம் அதெல்லாம் வேண்டாம்.
குருவே துணை. சரி சரி, ஒரு நல்ல கனவு தான்.
அது வந்து
ஒரு அகத்திய பெருமான் திருவடிகள் போற்றி, வாலைச்சித்தர் திருவடிகள் போற்றி. இது நேற்று வீட்டில் ஒரு வயதான முதியவர் ஒரு செப்பு பாத்திரத்தில் அரிசி நிறைய கொடுத்து இது இன்று சமைத்துக்கொள் என்று என் மனைவியிடம் கொடுத்ததாக ஒரு கனவு. அதற்கு அகத்திய பெருமானிடம் ஒரு விடையை கேட்க வேண்டும் என்று என்னிடம் ஃபோனில் ஒரு தகவல் சொன்னார். மற்றொன்று, இவளுடைய கையிலிருந்து ஒரு வெள்ளி ஆபரணத்தை அவளுடைய சகோதரன் கனவில் வாங்கி ஆனைமுகன் பெருமானுக்கு அணிவித்தது போல ஒரு கனவு. இந்த இரண்டுக்கும் விடை கேட்டு அகத்திய பெருமானிடம் கிடைக்க வேட்ட வேண்டும் என்று இருந்தார்ல.
அதாவது ஒரு முதியவர் வந்து செப்பு பாத்திரத்தில் சோறு சமைச்சு.
இல்லை, வெறும் அரிசி அது நிறைய கொடுத்து சமைத்துக்கொள் என்று வீட்டில் கையில் கொடுத்துருக்காங்க. இந்த கனவுல இந்த காட்சி, இது ஒரு காட்சி.
சரி.
இன்னொன்று, இவள் கையால் ஒரு வெள்ளி நகையை அவளுடைய கூட பிறந்த சகோதரன், அவர் வேறு ஊரில் தான் இருக்காப்புல, அது கனவுல அவர் வாங்கி ஆனைமுகனுக்கு அணிவித்தது போல ஒரு காட்சி.
ம்.
இந்த ரெண்டு காட்சிக்கும் மட்டும் அகத்திய பெருமானிடம் விடை கேட்க வேண்டும் என்று சொன்னாங்க.
ம். சரி சரி.
அகத்தீசாய நமக.
வெள்ளி ஆபரணம் உமது இல்லாளின் கரத்திலிருந்து அவர் சகோதரன் பெற்று ஆனைமுகனுக்கு சாற்றுவது போல கண்ட காட்சி. முதற் காட்சி அற்புதமாக எம் தலமாம் தென்பொதிகை தலமதில் இருந்து அமர்ந்து ஏற்றமுற சபை நாடி வந்த சீடனுக்கு நல்ல ஆசிகள் வழங்கி ஒரு முதியவர் ஒரு பாத்திரம் அதில் அன்னம் சமைக்கின்ற அற்புதமான அத்தகைய தானிய நிலைதனை வழங்கிய நிலை. சிவசபையை நாடி சிவசபையோடு நற்தொடர்பு கொண்டு தான தர்ம கைங்கரியங்கள் ஆற்றுகின்ற இச்சபைதனிலே அன்னதான நிகழ்வுகளில் கலந்து உண்டு அமர்ந்து சித்தனோடு இணைபிரியா நிலைதனில் வலம் வருகின்ற ஏற்றம் கொண்ட அத்தகைய நிலைக்கு உமது முன்னோர்களில் ஒருவர், உமது முன்னோடிகளில் ஒருவர் வந்து நின்று இங்கு வந்து நற்கதி மோட்சகதி அடைந்த அம்முன்னோர்களில் ஒருவர் வாசி பெருநாளில் முழுமதி திருநாளில் நற்கதி மோட்சகதி வழங்குகின்ற சித்தனவன் கரங்களிலிருந்து அவ்வாறு மோட்சகதி பற்றி நல்ல ஆன்மாவாக மாறிய நிலைதனில் சிவசபையில் நடைபெறும் அன்னதான நிகழ்வு போல, சிவசபையில் நடைபெறுகின்ற அன்னதான நிகழ்வு போல பிற்காலங்களில் உமது இல்லமதிலும் சிவசபையிலிருந்து செல்லும் சீடர்களுக்கு நீர் அன்னதானம் வழங்குகின்ற அற்புதமான காட்சிதனை அம்முதியவர் அவ் அன்னம் சமைக்கின்ற தானியத்தை வழங்கினார் என்று அகத்தியன் உரைக்கின்றார்.
ஓம் அகத்தீசாய நமக.
அக்காட்சிதனை நீர் கண்டாய். அதன் பலனாக வரும் வாசி பெருநாள் அன்று, அதன் பலனாக வரும் வாசி பெருநாள் அன்று மூன்று முதியவர்க்கு, மூன்று முதிய வயது முதிர்ந்த ஒரு சாதுக்கள் அல்ல, பசியால் வாடி நிற்கும் மூன்று முதியவர்க்கு வாசி பெருநாளில் அதற்குரிய அன்னத்திற்குரிய கைங்கரியத்தினை ஆற்றுவதற்கு அகத்தியன் யாம் நல்ல ஆசிகள் வழங்குகின்றோம். இன்னொன்று, நீர் உரைத்தவாறு உமது இல்லாளின் கரத்திலிருந்து சகோதரன் பெற்று ஆனைமுகனுக்கு சாற்றுவது போல அதன் நிலை என்பது உயர் நிலை கொண்ட காட்சியாகவே அகத்தியன் யாம் அறிவிக்கின்றோம் நல்லாசியாய். அச்சகோதரனுடைய நிலையில் இருக்கக்கூடிய ஒரு வினை உம்முடைய சரணாகதி நிலையால் யாம் உரைத்தவாறு சபையை சரணடைந்த சீடர்களின் சந்ததியர்க்கும் வினையகற்றும் நிலை சூட்சமமாக நிகழ்ந்து கொண்டிருக்கின்றது என்று உரைத்தோமே. அவ்வுரையின் உண்மை கூற்றாய் அவன் வினை அகல்கின்ற காட்சிதனை உமது இல்லாளின் மூலமாக நீர் கண்டாய் என்று அகத்தியன் உரைக்கின்றோம். இல்லாளுக்கு கரமதில் இருக்கும் அத்தகைய ஆபரணம் என்பது சிவசபையில் அகத்தியனுக்கு முடிசூடிய அத்தகைய உலோக நிலையிலிருந்து பெறப்பட்ட ஒரு சிறு சூட்சம நிலையாகும் என்று அகத்தியன் உரைக்கின்றோம். அந்நிலையே நிகழ்ந்தேறியது. ஆற்றலாக சிவசபையை நாடி வரும் சீடர்களுடைய சந்ததியர்களும் காக்கப்படுகின்றார்கள் என்பதற்கு இது ஒரு அற்புதமான சான்றென்று நீர் கண்ட காட்சியின் நிலைதனை அகத்தியன் உரைத்து நல்ல ஆசிகள் வழங்கி அமர்ந்திருக்கின்றோம் யாம்.
சாய நம.